வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
பொதுவாகவே வந்து கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்களை பொறுத்தவரையும் அது எங்களுக்கு வந்து பயம் கொடுக்குற ஒரு சொல். அப்போ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதற்கான காரணம் ஜாதகமா, இல்லை நம்ம செஞ்ச செயல்களா, இல்லை நம்ம நினைக்கிற எண்ணங்களா?
கர்மா அதன்படி உருவாவதல்ல, கர்மாபடி தான் ஜாதகம் உருவாகுது. சரிங்களா? அப்ப நம்ம இங்க ஜாதகத்தை அப்படியே ஆஃப் பண்ணி கீழே வச்சிருவோம். ஜாதகத்துக்கு இதுக்கு பெருசா சம்மந்தம் கிடையாது. ஆனா அந்த ஜாதகம் உருவாகிறதுக்கு கர்மா தான் காரணம். சரிங்களா? அதோடைய மூலம் அதுதான். இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான், எண்ணமா செயலா? கர்மாங்கிற இலக்கை நம்ம அடையிறதுக்கு எண்ணங்கள் ஆணிவேரா இருக்கு. அந்த எண்ணங்கள் சிந்தனையா மாறுது. அந்த சிந்தனைகள் பற்றுதலை உருவாக்குகிறது. அந்த பற்றுதல் செயலை உருவாக்குறது. அந்த செயல் தான் கர்மாவை உருவாக்குது பின் விளைவாக. அப்போ அடிநாதம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா எண்ணம். சீர் எக்கச்சக்கமா செஞ்சுட்டாங்க, ஊர் மெச்ச செஞ்சுட்டாங்க, ரொம்ப சிறப்பு. ஆனா அவங்க மனசு ஃபுல்லா வேற வழி இல்லை, வேற தலைவிதி இல்லைன்னு செய்றேன், அவங்க என் கணவர் இல்லை, இப்ப என் கணவரோட சொத்து மட்டும் என்கிட்ட தான் இருக்கு, நான் இதை செய்யலைன்னா இந்த ஊர் என்ன தப்பா பேசும் அப்படிங்கிற மனநிலையில அவங்க கோடி ரூபாய்க்கு சீர் செஞ்சாலும் சீர் செஞ்சதின் பலனை அவர்கள் பெற மாட்டார்கள். இப்போ அதே ஒரு நபர் அந்த அந்த குடும்பத்துக்கு சம்பந்தமே இருக்க மாட்டார். ஒரு ஒரு நட்பு வட்டாரமா கூட இருப்பார். அவர் ஜஸ்ட் அந்த வளகாப்புல ஒரு வளையல கூட வாங்கிட்டு வந்து மனப்பூர்வமாக கொடுக்கலாம். ஆனால் அந்த வளையல் தந்த பலனை அந்த நபர் பெறுவார். இவங்க 10 லட்ச ரூபாய்க்கு சீர் செஞ்சாலும் ஒத்த ரூபாய்க்கான புண்ணியத்தை கூட பெற மாட்டாங்க. ஏன்னா இவர்களுடைய மனபந்தம் அதோடு சேரவில்லை. தானம் கொடுக்கின்ற ஒருவனுடைய கரம் வந்து தயக்கம் கொள்ளுமானால் இந்த தானத்தை இவன் இப்படி பண்ணுவானா அப்படி அந்த அதிகாரம் உனக்கானது கிடையாது. கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு, கருணை கொண்டு நீ கொடுத்துரு, அதுக்கப்புறம் இவன் சரியா அதெல்லாம் யோசிக்கிற வேலை உன்னோடது கிடையாது. சரிங்களா? அப்ப தானம் கொடுப்பவனுடைய கரம் தயக்கம் கொன்றுச்சு அப்படின்னு சொன்னா அந்த தானத்தின் புண்ணியத்தை அவனால பெற முடியாது. ஆனா அவன் தான் கொடுத்துட்டான்ல, புண்ணியத்தை பெறணும்ல, அப்புறம் ஏன் பெறல? அவன் மன ரீதியா அதுக்கு தடைபடுறான். அப்ப நீங்க பாருங்க, பாவமும் புண்ணியமும் செயலை பொருட்டல்ல, கர்மாவை பொருட்டல்ல, அவனுடைய மன பந்தத்தை பொருட்டு. செயல் வெறும் கருவின்னு மட்டும் சொல்லியாச்சு. அப்ப அந்த கருவியா இருக்கிற பட்சத்துல இந்த தீமையை நான் செய்யணுங்கிறது என்னுடைய விதி என்கின்ற பட்சத்தில் நான் செய்யல, என் விதி என்னை செய்ய வைக்குது. அப்ப அந்த செயலினுடைய பின் விளைவை நான் எப்படி கர்மாவா ஏற்க முடியும்? அது தப்பு தானே. அப்போ விதியின் கோட்பாடு தப்பு தானே? நிச்சயமா தவறானதா அப்படின்னு கேட்டா அது தவறானது கிடையாது, நம்ம புரிதல் தவறானது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே கர்மா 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 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கர்மாவுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன, நம்முடைய முன்வினை கர்மா இந்த வாழ்க்கையில நமக்கு எந்த அளவுக்கு தொடர்பு பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நமக்கு எஜுகேட்டிவாக கொடுப்பதற்காக இன்னைக்கு நம்ம கூட jothidar yogi jayaprakash சார் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே வந்து கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்களை பொறுத்தவரையும் அது எங்களுக்கு வந்து பயம் கொடுக்குற ஒரு சொல். கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டாலே வந்து பயந்து போகிற நிறைய பேரை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதற்கான காரணம் ஜாதகமா, இல்லை நம்ம செஞ்ச செயல்களா, இல்லை நம்ம நினைக்கிற எண்ணங்களா?
முதல்ல கர்மா அப்படிங்கிறது என்னன்னாங்க, நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வினையின் பின்விளைவுக்கு தான் நம்ம கர்மா அப்படின்னு சொல்கிறோம். வினை பயன், ஊழ்வினை, நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்னென்னா அந்த வினை அப்படின்னு வரும்போது அது செயலோடு சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினச்சி நம்ம வந்துடுறோம். ஏன்னா கர்மா எப்போ உருவாகுது? ஒரு செயல் செய்கிறோம், அந்த செயலால் ஒரு விளைவு உருவாகுது, அது நமக்கு கர்மாவை தருகிறது. அதான் இது வரைக்கும் நம்மளுடைய புரிதல், சரிங்களா? இப்போ ஜாதகம் அப்படின்னு நமக்கு ஒன்று இருக்குது, அது நமக்கு கர்மாவால் உருவானது. அந்த ஜாதகப்படி நம்ம இயங்குறோம், இதனால் மீண்டும் ஒரு கர்மாவை நம்ம உருவாக்குகிறோம். இப்போ நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஜாதகத்தால் கர்மா உருவாவது இல்லை, கர்மாவால் தான் ஜாதகம் உருவாகுது, சரிங்களா? நான் இங்கே ஏன் இப்படி பண்ணுறேன்? அது என்னுடைய கர்மா. அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்? அது என்னுடைய கர்மா. நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான புரோட்டோகால் எங்கே இருக்குது? ஜாதகத்தில் இருக்குது. அப்போ அந்த ஜாதகம் எப்படி டிசைன் பண்ணப்பட்டது? என் முன்வினை கர்மாவின் அடிப்படையில் டிசைன் பண்ணப்பட்டது. அப்போது ஜாதகம்ங்கிறது இந்த கேள்விக்குள்ளே அடக்கம் இல்லை. ஏன்னா அது கர்மா அதன்படி உருவாவதல்ல, கர்மாபடி தான் ஜாதகம் உருவாகுது, சரிங்களா? அப்போ நம்ம இங்கே ஜாதகத்தை அப்படியே ஆஃப் பண்ணி கீழே வச்சிருவோம். ஜாதகத்துக்கு இதுக்கு பெருசாக சம்மந்தம் கிடையாது. ஆனால் அந்த ஜாதகம் உருவாகிறதுக்கு கர்மா தான் காரணம், சரிங்களா? அதோடைய மூலம் அதுதான். இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான், எண்ணமா அல்லது செயலா? கர்மால எதுடைய டாமினேஷன் அதிகம் அப்படிங்கிறது. நம்ம என்னன்னாங்க, எல்லாவற்றையும் நம்ம மெட்டீரியலிஸ்டிக்காக பார்க்குறோம், கண் முன்னாடி பார்க்கணும், செயலாக பார்க்கணும். அப்படிங்கிற போது அந்த செயல் கர்மாவை உருவாக்குகிறதா அப்படின்னா உண்மை அதுதான், சரிங்களா? செயலால் தான் கர்மா உருவாகிறது. இப்போது செயலால் கர்மா உருவாகுதுன்னு பார்த்துட்டோம். அந்த செயல் எப்படி உருவாகுது அப்படிங்கிற ஆணிவேர் வேணும் இல்லையா? இப்போ எடுத்த உடனே வேறு இல்லாமல் செடி வரப்போகிறது இல்லை. மரம் நல்லா இருக்கே, இந்த மரத்துக்கு வேறு இல்லைன்னா நீங்கள் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. அப்போது செயல்னு ஒரு மரம் நம்ம இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அது வெளியில தெரிகிற உருவம். அப்போ அதை தாங்கி பிடிக்கிறது, அந்த மரத்தை பலமாக உருவாக்குறதும் பலம் இல்லாமல் உருவாக்குறதும் உள்ளே போட்ட விதையும் அதை தாங்கி பிடிக்க போகிற வேரும் தான். அந்த வேர் தான் எண்ணங்கள். இன்னும் எண்ணங்கள் அப்படிங்கிறத விட உணர்வு பொருந்திய சிந்தனைகள், சரிங்களா? அந்த பந்தங்கள், பற்றுதல்கள், இதை நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அப்போது இந்த பற்றுதல், இந்த எண்ணம், இந்த பந்தம், இந்த சிந்தனை, இது இல்லாமல், இந்த வேர் விதை இல்லாமல் செயல்ங்கிற மரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். செயல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் அதுக்கு பின்விளைவு அப்படின்னு ஒரு விஷயம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிடணும். பின்விளைவு நமக்கு நன்மையோ தீமையோ ஒரு கேட்டகரியை தராமல் கர்மாங்கிறது சாத்தியம் இல்லை. அப்போ பாருங்க, கர்மாங்கிற இலக்கை நம்ம அடையிறதுக்கு எண்ணங்கள் ஆணிவேரா இருக்கு. அந்த எண்ணங்கள் சிந்தனையா மாறுது. அந்த சிந்தனைகள் பற்றுதலை உருவாக்குகிறது. அந்த பற்றுதல் செயலை உருவாக்குறது. அந்த செயல் தான் கர்மாவை உருவாக்குது பின்விளைவால். அப்போ அடிநாதம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணம். நீங்கள் எப்பவுமே செயலை பார்த்து ஒரு விஷயத்தை எடை போடுவது தவறு. ஏன்னா செய்கின்ற செயல் நம்ம, ஏன்னா அதுக்கு தான் நம்ம முன்னவர்கள் பாடிட்டு போயிருக்காங்க. ஒரு அணி கூட, அணியில வந்து பார்த்துருப்பீங்க, வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒன்று இருக்குங்க, சரிங்களா? ஆனால் அது முகத்துக்கு முன்னாடி புகழ்ற மாதிரி இருந்தாலும் அது இகழ்வை தரக்கூடியது. முகத்துக்கு முன்பு இகழ்வது மாதிரி தெரிந்தாலும் அது புகழக்கூடியதாக கூட இருக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது படி அவர் புகழ்றார் அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த நபர் ஒருவேளை அந்த வஞ்ச புகழ்ச்சி அணினா என்னன்னு தெரியாம இருக்கலாம். அவர் புகழ்ச்சி உண்மையிலேயே புகழ்ச்சின்னு கூட எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா அவரின் புகழ்ச்சியின் நோக்கம் அவரை புகழ்வது இல்லை, இகழ்வது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். உள் நோக்கம் எதுவோ அதுதான் அங்க வெளிப்படும் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய மன எண்ணம் தான் கர்மாவை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் ஆணிவேர். செயல் அப்படிங்கிறது என்னன்னா வெளி தோற்றம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாங்க, நான் இங்கே இதை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு ஆர்டர். ஒரு நிறுவனத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன், இதை செய்யணுங்கிறது ஆர்டர் அப்படின்னா நான் பெரிய ஆளா ஆர்டர் பெரிய ஆளுன்னா ஆர்டர் தான் பெரிய ஆள். ஆர்டர் என்ன போட்டிருக்காங்களோ அதை செய்கிற அதிகாரம் மட்டும்தான் எனக்கு இருக்குது. அப்போ செயல் அப்படிங்கிறது என்னன்னா மன எண்ணம், மன சிந்தனைங்கிற ஒரு ஆர்டரை ஏற்று செயல்படுற வேலை மட்டும்தான். அதுக்கு ஒரு இன்ச்சு அதிகமாகவும் செய்யாது, ஒரு இன்ச் கம்மியாகவும் செய்யாது. ஏன்னா ஆர்டர் யாருங்க போடுறது? நம்ம எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்கள் கர்ம பதிவுகளின் அடிப்படையில் ஆர்டராக வருதுங்க. சரிங்களா? அப்போது இந்த எண்ணங்கள் சிந்தனைகளாக மாறி அந்த சிந்தனைகள் தான் செயல்களை உருவாக்குகின்ற விதைகளாகவே மாறுது. அப்போ நம்ம அதை புரிஞ்சுக்கிடாம செயல் செஞ்சுட்டா கர்மா வந்துடும். நீங்க பாருங்க, செயல் ஒன்றாக இருந்து அந்த செயல் மீதான உங்களுடைய மன எண்ணம், இது நல்லா புரியுதா பாருங்க. செயல் ஒன்றாக இருந்து அந்த செயல் மீதான மன எண்ணமும் மனபந்தமும் வேறாக இருந்தால் அந்த வேறானதுக்கு தான் கர்மா உருவாகுமே தவிர செயலுக்கான கர்மாவை நீங்கள் அடைய மாட்டீர்கள் அப்படிங்கிறது தான் லாஜிக்.
நீங்க சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு விஷயத்த யோசிச்சிருக்கீங்க, ஆனா நீங்க யோசிச்சு சிந்தனை செஞ்ச விஷயம் இல்லாம நீங்க செஞ்ச செயல் வேறையா இருக்கு.
ஆமா
அப்ப அந்த யோசிச்சதுக்கும் சிந்தனை செஞ்சதுக்குமான கர்மா தான் உங்களுக்கு வேலை செய்யுமே தவிர செயலுக்கான கர்மா அங்க வேலை செய்யாது.
ஆமா,
அது நல்ல செயலா இருந்தாலும் சரி, தீய செயலா இருந்தாலும்.
எந்த செயலானாலும் சரி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேனே, நம்ம பழக்க வழக்க இயல்பு வாழ்க்கையிலிருந்தே எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு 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 பெண்மணி போயிட்டு அவருடைய கணவரின் தங்கை பிள்ளைக்கு போயிட்டு இப்போ ஒரு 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 சீர் செய்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். சீர் எக்கச்சக்கமாக செஞ்சுட்டாங்க, ஊர் மெச்ச செஞ்சுட்டாங்க, ரொம்ப சிறப்பு. ஆனால் அவங்க மனசு ஃபுல்லாக வேற வழி இல்லை, வேற தலைவிதி இல்லைன்னு செய்கிறேன், அவங்க என் கணவர் இல்லை, இப்போ என் கணவரோட சொத்து மட்டும் என்கிட்ட தான் இருக்குது, நான் இதை செய்யலைன்னா இந்த ஊர் என்னை தப்பாக பேசும் அப்படிங்கிற மனநிலையில அவங்க கோடி ரூபாய்க்கு சீர் செஞ்சாலும் சீர் செஞ்சதின் பலனை அவர்கள் பெற மாட்டார்கள். ஏன்னா அவர்களுடைய மன பந்தம் எதுல வந்துருச்சு அப்படின்னா வேற வழி இல்லைங்கிறதுனால நான் கட்டாயத்தின் பேர்ல தான் செய்கிறேன், மனம் உவந்து செய்யலை. இப்போ அதே ஒரு நபர் அந்த அந்த குடும்பத்துக்கு சம்பந்தமே இருக்க மாட்டார், ஒரு ஒரு நட்பு வட்டாரமாக கூட இருப்பார். அவர் ஜஸ்ட் அந்த வளகாப்பில் ஒரு வளையல கூட வாங்கிட்டு வந்து மனப்பூர்வமாக கொடுக்கலாம். ஆனால் அந்த வளையல் தந்த பலனை அந்த நபர் பெறுவார். இவங்க 10 லட்ச ரூபாய்க்கு சீர் செஞ்சாலும் ஒத்த ரூபாய்க்கான புண்ணியத்தை கூட பெற மாட்டாங்க. ஏன்னா இவர்களுடைய மனபந்தம் அதோடு சேரவில்லை. உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சில சில சான்றுகளோடு எடுத்து சொல்லணும்னா நம்மளுடைய வரலாறுகள்லேயே பல பேர் நமக்கு இருக்காங்க. சரிங்களா?
அதை நம்ம சொன்ன அந்த பதிவு நின்றோம். இப்போதைக்கு நமக்கு புரிகிற மாதிரியான உங்களுடைய மன எண்ணம் தான் எல்லாவற்றையும் உருவாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இதை நம்ம பகவத்கீதையில கிருஷ்ணர் அழகா சொல்லுவாருங்க. தானம் கொடுக்கின்ற ஒருவனுடைய கரம் வந்து தயக்கம் கொள்ளுமானால் இந்த தானத்தை இவன் இப்படி பண்ணுவானோ அப்படி அந்த அதிகாரம் உனக்கானது கிடையாது. கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு, கருணை கொண்டு நீ கொடுத்துரு, அதுக்கப்புறம் இவன் சரியா அதெல்லாம் யோசிக்கிற வேலை உன்னோடது கிடையாது. சரிங்களா? அப்ப தானம் கொடுப்பவனுடைய கரம் தயக்கம் கொன்றுச்சு அப்படின்னு சொன்னா அந்த தானத்தின் புண்ணியத்தை அவனால பெற முடியாது. ஆனா அவன் தான் கொடுத்துட்டான்ல, புண்ணியத்தை பெறணும்ல, அப்புறம் ஏன் பெறலை? அவன் மன ரீதியா அதுக்கு தடைபடுறான். அப்போ நீங்க பாருங்க, பாவமும் புண்ணியமும் செயலை பொருட்டல்ல, கர்மாவை பொருட்டல்ல, அவனுடைய மன பந்தத்தை பொருட்டு. அப்ப அந்த பாவ புண்ணியத்தை அடிப்படையாக கொண்டதுதான் கர்மா. சரிங்களா? இப்போ கர்மா அப்படிங்கிற ஒரு தோற்றத்தினுடைய ஆணிவேர் பாவம் புண்ணியம் அப்படிங்கிறதான். அந்த பாவம் புண்ணியம் எப்படி உருவாகிறது? செயலால் அல்ல அப்படிங்கிறது. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தைய சாப்பிட மாட்டேங்கிறதுன்னு ஒரு தாய் கடிஞ்சு அடிக்கிறது, அன்போடு அடிக்கிறார், அது கர்மாவை தராது. ஆனா அதே ஒரு 20 வயசு பையனை ஒரு தவறான ஒரு நோக்கத்தோடு ஒரு நபர் அடிக்கிறார் அப்படின்னா அது கர்மாவை தரும். ஏன்னா இங்க ரெண்டு பேருமே அடிக்கிற செயல் ஒண்ணுதான், ரெண்டு பேருக்குமே வலிக்க தான் போகுது, ரெண்டு பேருமே அழதான் போறாங்க. ஆனால் தாய் தாய்மை உள்ளத்தோடு அடிக்கிறார், ஒரு எதிரி எதிரித்துவத்தோடு அவனை அடிக்கிறான். அப்போ ரெண்டு பேருடைய மனபந்தம் வேறுபடுது. செயல் ஒன்றானாலும் பந்தம் வேறு. அப்போ தாய்க்கு நற்கர்மாவும் அல்லது தீய கர்மா வராம கூட இருக்கலாம். நற்கர்மா வருமா வரலையாங்கிறது நமக்கு இங்க பேச்சு இல்லை. அது நமக்கு தீய கர்மாவை கண்டிப்பா தராது. சரிங்களா? அதுல நம்ம நிலைப்பாடு உறுதியா இருக்கு. அதே போல் அந்த நபர் ஒரு தவறான நோக்கத்தோடு ஒருவனை அடிக்கிறார், துன்புறுத்துகிறார், அதனால் அந்த பையன் பாதிக்கப்படுறான் அப்படிங்கிற பட்சத்துல அவருடைய செயலும் தவறு, செயலோடு அவர் கொண்ட பந்தமும் தவறு. அப்ப அவன் கெடுகர்மாவை அனுபவிச்சே தீரணும். அப்ப பாருங்க, செயல் ஒன்றானாலும் பந்தம் ரெண்டு பேருக்கும் வேற, அந்த செயல் மீதான பந்தம் வேற. அப்ப அந்த பந்தம் எதோடு தொடர்புடையதோ, நல்லதா இருந்ததுன்னா புண்ணியத்தோடு தொடர்புபடும், கெட்டதா இருந்ததுன்னா பாவத்தோடு தொடர்புபடும். ஜாதகம் இங்க சம்மந்தமே இல்லை. சரிங்களா? எண்ணமும் அந்த பந்தமும் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா?
கண்டிப்பா சார். சார், இப்போ பொதுவாகவே கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் உங்களுடைய முன்வினை முற்பிறவியில வந்து நீங்கள் இந்தந்த விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கீங்க, அதனுடைய அடிப்படையில தான் இந்த பிறவியில உங்களுக்கு ஜாதகமே இருக்கு, அந்த ஜாதகத்துல கர்மாவும் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. அப்ப இந்த பிறவியில வந்து நம்ம அந்த கர்மா எல்லாத்தையுமே அதற்கான தண்டனைகளையும் அதற்கான பாவங்களையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்ப இந்த பிறவியிலையும் நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யறோம்ல சார், ஒரு சில பாவங்களா இருந்தாலும் சரி, ஒரு சில நல்ல விஷயங்களா இருந்தாலும் சரி செய்யறோம். இதனுடைய கர்மா அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யும்?
ஆல்ரெடி வகுக்கப்பட்ட வரையறைக்குட்பட்டு தான் நான் செயல்படுறேன். அப்போ நான் இங்கே ஒரு தீமையை செய்கிறேன் அப்படின்னு வச்சுங்களேன், அது என்னுடைய ஜாதகத்து வரையறைக்கு உட்பட்டது, அதன் உந்துதலால தான் நான் செய்கிறேன். அப்போது இங்கே எனக்கான அதிகாரம் இல்லை. அப்போ அது எப்படி எனக்கு கர்மாவை உருவாக்கும் அப்படிங்கிறது பல பேருடைய டவுட்டாக இருக்குது. இப்போது நான் கர்மாவை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு செயலை செய்யணுங்கிறது என்னோட கர்மா. அப்படி இருக்கும்போது அதை என்னை தடுக்க முடியாது. அப்புறம் இந்த கர்மா உருவாகிறது நியாயம் இல்லை அப்படிங்கிறது தான் பல பேருடைய கேள்வியாக இங்கே இருக்குங்க. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, நீங்கள் கேட்குற கேள்வி லாஜிக்கலி கரெக்ட். சரிங்களா?
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது நம்மளுடைய ஜாதகம். நம்ம வெறும் கருவி, செயல் வெறும் கருவின்னு மட்டும் சொல்லியாச்சு. அப்போ அந்த கருவியாக இருக்கிற பட்சத்தில் இந்த தீமையை நான் செய்யணுங்கிறது என்னுடைய விதி என்கின்ற பட்சத்தில் நான் செய்யலை, என் விதி என்னை செய்ய வைக்குது. அப்போ அந்த செயலினுடைய பின் விளைவை நான் எப்படி கர்மாவாக ஏற்க முடியும்? அது தப்பு தானே. அப்போது விதியின் கோட்பாடு தப்பு தானே? நிச்சயமாக தவறானதா அப்படின்னு கேட்டால் அது தவறானது கிடையாது, நம்ம புரிதல் தவறானது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ நான் ஒரு பொருளை எடுத்து ஒரு ஒரு உயிரற்ற ஒரு பொருள், அது ஒரு மிஷின் வச்சுங்களேன், அதை வச்சு நான் ஒரு வேலையை செய்கிறேன். ஒரு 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 கத்தியை வச்சு நான் காய்கறியும் வெட்டலாம், ஒரு ஆளையும் வெட்டலாம், சரிங்களா? நான் காய்கறியை வெட்டும்போது அந்த கத்தி நற்கர்மாவை பெறும், அதை ஆளை வெட்டும்போது அந்த கத்தி தீய கர்மாவை பெறும் நான் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு மனம் இல்லை, அதுக்கு சிந்திக்கிற திறன் இல்லை, அதுக்கான பந்தப்படுகிறதுக்கான ஒரு ஒரு மையம் அதுகிட்ட இல்லை. அப்போது நான் என்ன கமெண்ட்டை கொடுக்குறேனோ அதை செய்கிற கடமையை மட்டுமே அதை ஏற்று செய்யும். அதுகிட்ட சுகமோ துக்கமோ அது நன்மையா தீமையா சிந்திக்கிற அதிகாரம் கிடையாது. நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம ஒரு சூழ்நிலைக்குள்ள வேற வழி இல்லாமல் போய் நிற்கிறோம். அந்த கெட்ட செயலை செய்வதற்கான சூழ்நிலையை உருவாக்கியது நம்முடைய ஜாதகம். அது நம்ம கர்மாவின்படி தான் உருவாக்குறோம். அப்போ நம்ம அங்கே போய் செய்கிறோம்னா அதை இறைவன் தானே அங்கே கொண்டு போய் நம்மளை நிறுத்துறாருன்னு பல பேருக்கு கேள்வி. அப்போ இறைவன் என்னை தவறான ஒரு செயலை செய்ய வைக்கிறதுக்கான உந்துதலை கொடுப்பவன் இறைவன். அப்போ எப்படி அந்த கர்மா என்ன சேரும்? அப்போ ஆட்டி வைக்கிறவன் அவன், நான் கருவி மட்டும் தானே அப்படின்னு. அதனால தான் அவை பெருமா பாடினாங்க. என்ன பாடினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்போ ஏன் சும்மா அவங்க இப்படி பாடியிருக்கலாம்ல, அரிது அரிது எருமை மாடாய் பிறத்தல் அரிதுன்னு பாடியிருக்கலாம், பாடல. நாயாய் பிறத்தல் அரிதுன்னு பாடியிருக்கலாம், பாடல. அப்போது இந்த பிறவிக்கெல்லாம் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி ஏதோ ஒன்று நம்மகிட்ட இருக்கு. அப்படியே நீங்கள் மணிவாசகருக்கு வாங்க, அவர் புல்லாகி பூடாய் புழுவாகி அந்த லிஸ்ட்ல மனுஷனையே கடைசியாக தான் வைக்கிறார், சரிங்களா? ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இத்தனை பிறவிகளுக்கும் இல்லாத ஏதோ ஒரு தனித்துவம் அங்கே இருக்குன்னு அர்த்தம். அப்போ இத்தனை பிறவிகளை நம்ம கடந்து வரும்போது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஒரு நாய்க்கு தெரியாது இதனுடைய விளைவு நன்மையா வரும் தீமையா வரும்னு. ஏன்னா அதை தாண்டி சிந்திக்கின்ற திறன் அதுக்கு கிடையாது. ஆனால் ஒரு மனித மனதுக்கு இந்த செயலை செய்யணுங்கிறது கட்டாயம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த செயலால் வருகின்ற நன்மையும் தீமையும் உணரக்கூடிய பக்குவம் மனித பிறவிக்கு மட்டுமே உரித்தானது, சரிங்களா? அதனாலதான் மனுஷனை மனம் கொண்ட ஈசன்னு சொல்றோம், சரிங்களா? அந்த மனசை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா ஈசன் ஆயிடலாம். அந்த மனசை நம்ம ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம மனுஷனா இருக்கும், சரிங்களா? அந்த கர்மா அப்படிங்கிறது எதோடு தொடர்பு கொண்டதுன்னா அந்த மனதோடு தொடர்பு கொண்டது தான், சரிங்களா? செயலை செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் நீங்கள் நிற்கின்றீர்கள், செயலை செய்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள் தள்ளப்படுகின்றீர்கள். அதுதாங்க, அது உங்க கர்மா. நீங்க கொண்டு வந்துட்டீங்க. சரி, இப்போ இந்த இடத்துல நான் எப்படி ஆக்டிவேட் ஆகிறது, என்ன பண்ணி இந்த கர்மாவை தடுக்கிறது, அதோடைய பலம் என்கிட்ட இல்லையா அப்படிலாம் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஆற்றல் உங்களுடைய மனம்.
இதை நீங்கள் கடமையாக ஏற்று செய்கின்றீர்கள் என்றால் கர்மாவின் பாகமாக நீங்கள் மாற மாட்டீர்கள். இப்போ இந்த ஒரு வார்த்தை யாருக்குமே புரியாது, சரிங்களா? இப்போ இதில் லாஜிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீமையை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டீங்க. அங்கே தாங்க நம்ம மனசுக்குன்னு சில பாவம் இருக்குது. கருணை, அன்பு, இது ஒரு பக்கம் இருக்குது. வன்மம், தீய எண்ணங்கள்னு ஒரு பக்கம் இருக்குது. எதை சார்ந்து நீங்கள் இங்கே பாருங்க, அந்த செயல் இப்போதான் நம்ம சொன்னோம், செயலால் கர்மா உங்களுக்கு உருவாகிறதே இல்லை. நீங்கள் செய்ய போகிற கெட்ட செயலால் உங்களுக்கு கர்மா வரப்போகிறதே இல்லை. கெட்ட செயலை செய்கிறது தான் உங்கள் ஜாதகத்துடைய கமெண்ட்டை தவிர அதோடு நீங்கள் என்ன பந்தம் வச்சிருக்கீங்கிறது உங்கள் மனசை பொறுத்தது. இந்த லாஜிக் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. இந்த லாஜிக் புரிஞ்சிருச்சுன்னா கர்ம தத்துவம் புரிஞ்சிடும். நீங்கள் பாருங்க, திரும்பவும் சொல்கிறேன், இறைவன் அங்கே உங்களை ஒரு கெடு செயலை செய்கிறதுக்காக கொண்டு வந்து நிறுத்துறார். செய்ய தான் போகிறீங்க, இல்லை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படிங்கிறது வரைக்கும் தான் உங்கள் ஜாதகத்தின் அதிகாரம். உங்களை செய்ய வைக்க வேண்டிய செயலை உருவாக்குவது மட்டுமே ஜாதகத்தின் அதிகாரம். ஆனால் எக்ஸ்ட்ரா பவராக நம்மக்கிட்ட என்ன இருக்குங்க? அந்த மனம், அந்த மனதோடு இருக்கக்கூடிய அந்த பற்றுதலுக்கான அந்த உணர்வுகள், அன்பு, கருணை, வன்மம், இதெல்லாம் நீங்கள் என்ன எண்ணம் மேலோங்கிய ஒரு உணர்வோடு அதை செய்கிறீங்களோ அந்த கர்மாவோடு நீங்கள் பிணைக்கப்படுவீங்க. திரும்ப நீங்கள் செயலுக்குள்ளே வர வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு உதாரணத்திற்கு ஒரு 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 நபரை நம்ம அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். வேற வழியில் அடிக்க வேண்டிய கட்டாயம். நீங்கள் மனசுக்குள்ள வேற வழி இல்லை, வேற வழி இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையினால நான் உங்களை அடிக்கிறேன், தவறாக எடுத்துக்காதீங்க அவர்கிட்ட நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. மனம் வருந்தி அவர்களை அடிக்கிறீங்கன்னா அவரை அடிக்கிற கர்மா உங்களை சாராது, சரிங்களா? அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், செயலில் கர்மா இல்லைங்கிறதான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற ஒரே விஷயம். உங்களுடைய செயலுக்கும் கர்மாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த செயலோடு நாம் கொள்ளுகின்ற மன பந்தம் எதுவோ அதுதான் நமக்கு கர்மாவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஆணித்தனமாக என்னுடைய நான் முன் வைக்கிற கோட்பாடு. அப்போது நம்ம செய்கின்ற செயல் எதுவானாலும் கட்டாயத்தின் பேரில், இப்போது ஒரு உதாரணத்துக்கு இது வந்து நிறைய உறவுகளுக்கு இடையில வரும். ஒரு உறவை நாம் எதிர்க்க வேண்டியது இருக்கும், ஒரு உறவை காப்பாற்றி கொள்வதற்காக. அப்போது இந்த உறவை நம்ம காப்பாற்றியே ஆகணும். அப்போ இந்த உறவை எதிர்க்கணுங்கிற சூழ்நிலை வரும்போது மன ரீதியாக அவங்கள எதிர்க்காம செயல் ரீதியாக நீங்கள் எதிர்த்து கொள்ளுங்க, அவங்கள வெளியே போகணுன்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் மனதார உங்களை வெளியில் போக வைக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம் இல்லை, வேறு வழி இல்லாமல் கட்டாயத்தினால என்னை மன்னிச்சிருங்கன்னு அந்த மன்னித்தல் அப்படிங்கிற மனோபாவத்திலிருந்து நீங்கள் அந்த செயலை செய்கிறீங்கன்னா கர்மா வராது. எனக்கு அவன் இருந்தால் போதும், நீ தேவையே இல்லை போடா வெளியில அப்படிங்கிற எண்ணத்தோடு அனுப்புறீங்கன்னா கர்மாவை சேர்த்து தீர்வீர்கள். வெளியில் அனுப்புறதுங்கிறது செயல் ஒன்று தான். நீங்கள் அந்த வன்மத்தோடு நீங்கள் வெளியில் அனுப்புறீங்க, அவனை அனுப்பணுங்கிற இன்டென்ஷனோடு அனுப்புறீங்கன்னா அது கர்மாவை தந்தே தீரும். இல்லை எனக்கு என்னுடைய பிற உறவுகளால் வருகின்ற ப்ரெஷரால் வேற வழி இல்லாமல் அதிகாரமற்று நான் இந்த செயலை செய்கிறேன், என்னை மன்னிச்சிருன்னு அந்த மனதார உள்பாவத்தோடு மன்னிப்புங்கிற எண்ணத்திலிருந்து நீங்கள் அனுப்பும்போது நீங்கள் ஒருபோதும் கர்மாவின் பாகமாக மாற மாட்டீர்கள். இதை உங்களுடைய எல்லா செயல்லையும் நீங்கள் கொண்டு போய் பொருத்திக்கலாம், சரிங்களா? அப்போ நீங்கள் செய்கின்ற செயல்களில் நமக்கு இருக்கக்கூடிய அடிஷ்னலான ஒரு பவர், செயலை நம்மால் தடுக்க முடியாது, அது 100% உண்மையானது. ஆனால் செயலோடு கொள்ளுகின்ற மனபந்தத்தை உங்களால் மாற்ற முடியும், சரிங்களா? அந்த மனபந்தத்தை மாற்றினால் கர்மாவின் பாகமாக மாற மாட்டோம். இப்போ நீங்கள் அப்படியே எல்லா கர்ம தத்துவத்தையும் எடுத்து பாருங்க. கிருஷ்ணர் சொன்னார், கொல்றது மட்டும்தான் உன் வேலை, கமாண்ட் கொடுத்தது நான் அர்ஜுனன் கிட்ட, சரிங்களா? கடமையா ஏற்றுக்கொள். கடமையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சாதாபப்படுறது, இறக்கப்படுறது, கோவப்படுறது அதெல்லாம் எந்த இதுவுமே கிடையாதுங்க. இப்போ கிருஷ்ணர் நினைச்சிருந்தா பாண்டவர்களை வந்து துகில் உரிந்த அன்றே வந்து போர் செய்ய வச்சிருக்கலாம். ஆனா அவர் வைக்கல, ஒரு காலம் தாழ்த்துறாரு. ஏங்க அன்னைக்கு அவன் சண்டை போட்டிருந்தானா என் பொண்டாட்டியோட புடவையை உருவிட்டான், எங்களை அடிமைப்படுத்திட்டான் அப்படின்னு இதே அர்ஜுனன் வந்து வன்மம் மேலோங்க அவர் வில்லேந்தி கொண்டிருக்கலாம். அன்னைக்கு கொண்டிருக்க முடியாதுன்னா கொண்டிருக்க முடியும். ஆனா இந்த காலகட்டம் எதற்கு அப்படின்னா அவர்களுடைய மனதை ஆற போடுறதுக்கு, பண்படுத்துறதுக்கு. இப்போ போய் அவன் என்ன பண்றான், ஒரு அதுதான் அந்த லாஜிக்கே, அந்த தத்துவமே அதுதான் சொல்லுது. ஒரு நாட்டின் மகாராணிக்கே இந்த நிலை அப்படின்னு சொன்னா அந்த நாட்டின் சாதாரண பிரஜைக்கு என்ன நிலை? அப்போ அதை நம்மளுடைய பிரச்சனையா மட்டும் கருதாம இந்த சமூகத்தின் பிரச்சனையா கருதி வேறு பெண்களுக்கு இந்த தீமை வரக்கூடாதுன்னு அதை நியாயம் வேண்டி ஒரு சண்டை போடுறது வேற, இதை பண்ணிட்டானேங்கிற வன்மத்தோட சண்டை போடுறது வேற. ரெண்டுமே சண்டை தான் போட போறாங்க. அந்த காலம் இவ்வளவு நாள் எடுத்ததுக்கு அந்த மனதை பண்படுத்தி கடமையா இதை செய்யணும் அப்படின்னு தான் கிருஷ்ணர் சொல்றார். இதுல வந்து நிஷ்காம கர்மா அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில ஒரு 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 பக்கம் வருங்க. அது என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள், அந்த காரியத்தின் நன்மையோ தீமையோ விளைவை நீங்கள் ஏற்காதீர்கள், அது எதுவானாலும் இறைவனிடம் சமர்ப்பித்து விடுங்கள், அந்த காரியத்தை கடமையாய் செய்யுங்கள் அப்படின்னு சொல். கடமையில உங்களுக்கு பந்தமே கிடையாது, சரிங்களா? அதுதான் நமக்கு பகவத்கீதையும் சொல்லுது. எல்லா மத புத்தகமே நமக்கு சொல்றது என்னன்னா பற்றற்று இரு. அப்போ இங்க பாருங்க, பற்றற்று இருங்கிறது செயலோடு சம்மந்தப்பட்டது கிடையாது, நம்ம மனசோடு சம்மந்தப்பட்டது. நமக்கு எல்லா சொல்லப்பட்டிருக்கிற தத்துவமே மனசை சார்ந்ததா இருக்கு. நம்ம என்னன்னா அதை செயல் சார்ந்து பொருத்திட்டோம். அது செயல் சார்ந்து பொருத்துனதுனால வெளியில இருக்கிற அந்த ஸ்தூல உடல் தான் நமக்கு தெரியுதே தவிர உள்ளுக்குள்ள இருக்கிற ஜீவனை நம்ம விட்டுட்டோம், சரிங்களா? அதே போலதான் ஆன்மீகமும். கோயில்ல பூஜைகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம், பூஜையினுடைய ஆத்மார்த்தத்தை நம்ம விட்டுட்டோம். செயல்களில் கவனம் செலுத்துறோம், செயலோடு கொள்ளுகின்ற மனபந்தத்துல தப்பு பண்ணிடுறோம், சரிங்களா? நீங்க 1008 தானங்களை கொடுத்தாலும் தயக்கத்தோடு தானம் கொடுத்தால் தானத்தின் பலனை பெற முடியாது. 1008 நற்பலன்களை செய்தாலும் நான் செய்யறேங்கிற அந்த ஆணவ எண்ணத்தோடு செஞ்சீங்க, இல்லை அந்த தன் முனைப்போடு செய்றீங்க அப்படின்னா அந்த புண்ணியத்தை முழுமையாக பெற முடியாது. ஏன்னா செயலுக்கு பலன் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா?
சார், இப்போ பொதுவாக வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம். அவங்க வந்து செய்யறது வந்து நமக்கு வந்து நேரடியாக வந்து நம்ம பார்க்கும்போது வந்து தீமைன்னு தோணும். ஆனால் அவங்க மனசார அந்த விஷயத்த பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்மளோட வளர்ச்சிக்காக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணிருக்கலாம். இது என்ன மாதிரியான விஷயங்களா வரும்?
இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர் ஆசிரியர் உறவை நம்ம எடுத்துக்கிடுவோம். எவ்ரி ஃபேர்வெல் டேலாம் கொண்டாடும் போது பார்த்தீங்கன்னா மாணவர்களும் அழுவார்கள், ஆசிரியர்களும் அழுவார்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் எனக்கு நடந்த அனுபவமே என்னுடைய 10ஆம் வகுப்பு ஆசிரியை ஒருவங்க அப்படிதாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு ஆசிரியைன்னு வச்சுக்கோங்களேன். படிக்கலைன்னா போட்டு வெளுத்து எடுத்துருவாங்க, ரொம்ப கடுமையாக திட்டவும் செய்வாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இறுதி நாள் அன்னைக்கு அவங்க கேட்டது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு, இறுதி எங்களுடைய தேர்வு நாளன்று முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க பேசின ஒரு சில வார்த்தை பகிரணும்னா, நான் இவ்வளோ கடுமையாக நடந்துக்கிட்டேன், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு செட்டு, இந்த கிராமத்துலேருந்து வெளியில் போகிற பிள்ளைங்க, நான் ஏன் இவ்வளோ கோவமாக கடுமையாக உங்ககிட்ட நடந்துக்கிட்டேன்னா, அப்படி நடந்தால் தான் நீங்கள் கரெக்டாக படிப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்தவங்க வந்து உங்ககிட்ட ஜாலியாக பழகிட்டதுனால, எல்லா ஆசிரியரும் ஜாலியாக பழகிட்டதுனால உங்களுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மார்க் வைஸ் யாருமே பெருசாக இம்ப்ரூவ் ஆகலை. டீச்சர் தானே இந்த டெஸ்ட் எழுதலாம் பரவாயில்ல அடுத்த டெஸ்ட் அப்படின்னு போயிடுவாங்கன்னு. நான் கடுமையாக நடந்துக்கிட்டது அடித்ததுக்கு காரணம் நீங்கள் முன்னேறணும், இந்த எளிய இடத்துல இருந்து பிள்ளைகள் பெரிய இடங்களுக்கு வரணும் அப்படின்னு ஒரு உயர்வான நோக்கத்தினால தான் நான் இதை பண்ணேன். ஒருவேளை நான் பண்ணது உங்களுடைய மனசை புண்படுத்தி இருந்தால் மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களும் கண் கலங்கிட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸும் கண் கலங்கிட்டோன்னு வச்சுங்களேன். நல்லா பாருங்க, அவங்க எங்களை அடித்தது செயல், அவங்க எங்களை திட்டினது செயல். ஆனால் அவங்க பண்ணதுக்கான நோக்கம் எங்களை அடிக்கணுங்கிறதோ திட்டணுங்கிறதோ கிடையாது. எப்படியாச்சும் இதை சொன்னாலாச்சும் இந்த பையன் நல்லா படித்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவான் அப்படின்னு எங்களை தரம் தூக்குவதற்காக அவர்கள் சில சில செயல்களை செய்தார்கள். அது எங்களுக்கு கடுமையாக தோணினாலும் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர் அப்படிங்கிற பந்தத்தில் இதை நீங்கள் அப்படியே தகப்பனார் அப்பனுக்கு கூட பொருத்திக்கலாம், எல்லாம் அப்பா மகனுக்கு இடையில பொருத்திக்கிடலாம், ஒரு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர் பதவியில் இருக்கிறவருக்கும் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் சில சூழ்நிலைகளில் கடுமையாக நடந்துக்கிடலாம். எல்லாமே நம்மளுடைய முன்னேற்றத்தை மனதில் வைத்து அவர்கள் நம் முன்பாக கடுமையாக நடந்தாலும் நம்ம முன்னேற்றத்தை மனசுல வச்சு அவங்க அந்த செயல் செய்கிறாங்கன்னா ஒருபோதும் அவர்களுக்கு அந்த தீய கர்மா சேராது. ஏன்னா நம்மளுடைய நலனை மனசுல வச்சுதான் அவங்க நம்ம மீது கடுமையை காட்டுறாங்க. ஒரு மண்ணு திங்கிற குழந்தைய போயிட்டு நீங்க திங்காதீங்கன்னு சொன்னா திங்காதுன்னு விட்டுருமா? ரெண்டு அடி போட்டால் தான் அவங்க முன்னாடி அவங்க அதை நிறுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு தாய் உள்ளம் கொண்டு தான் அதை அவங்க செய்கிறாங்க. ஸோ அதை நம்ம பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது கர்மாவை ஒருபோதும் தராது அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கிடணும். சரிங்களா
சார்? நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. கர்மா பற்றின உங்களுடைய புரிதலும் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்ட விஷயங்களும் எங்களுக்கு புதுசாக இருந்தாலும் வந்து இது பல அரிய தகவல்களை வச்சிருக்கு. உண்மையிலே இந்த காணொளி வந்து பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பொக்கிஷமாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எங்களோடு நீங்கள் பகிர்ந்துக்கிட்ட இந்த பல விஷயங்களுக்கு மனசார நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல ஜோதிட தகவல்களையும் ஆன்மீக தகவல்களையும் பகிர்ந்து கொண்ட jothidar yogi jayaprakash சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.